ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். குருர் பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவே பிரம்மன், குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன், குருவே பரம்பொருள். அந்த குருவிற்கு நமஸ்காரம். ஓம் சகனாபவது சகனோ புனக்து சக வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம். குரு சிஷ்யர்களாகிய எங்களை இருவரையும் சேர்த்து பிரம்மம் காப்பாற்றட்டும், சேர்த்து போஷிக்கட்டும். இருவரும் சேர்ந்து வீரியத்துடன் உழைப்போமாக. எங்கள் அத்தியனம் ஒளி பொருந்தியதாக வேண்டும். நாங்கள் ஒருவரை ஒருவர் பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும்.
பகைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும்.
ஓம். மூவுலகிலும் அமைதி நிலவுக.
மூவுலகிலும்
ஓம் அசதோ மா சத்கமய தமசோ மா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய.
மா அமிர்தம் கமய.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம். பொய்மையிலிருந்து
பொய்மை
வாய்மைக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக.
வாய்மைக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக.
அறியாமை இருளிலிருந்து
அறியாமை இருளிலிருந்து
ஃபேன் ஆஃப் பண்ணு. அறிவொளிக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக.
அறிவொளிக்கு என்னை அழைத்துச் செல்வாயாக.
மரணத்திலிருந்து
மரணத்திலிருந்து
மரணமிலா பெருநிலைக்கு
மரணமில்லா பெருநிலைக்கு
என்னை அழைத்துச் செல்வாயாக.
என்னை அழைத்துச் செல்வாயாக.
அது இருக்கட்டும். ஓம் தேஜோசி தேஜோ மயி தேஹி.
ஓம் தேஜோசி தேஜோ மயி
வீரியம் அசி வீரியம் மயி தேஹி. பலமசி பலம் மயி தேஹி.
பலமசி பலமயி தேகி.
ஓஜோசி ஓஜோ மயி தேஹி. மன்யுரசி மன்யும் மயி தேஹி.
மஞ்சுரசி மயமயி தேகி.
சாகோசி சாகோ மயி தேஹி.
சர்வோசி சர்வமயி தேகி.
ஓம். இறைவா, நீ எல்லையற்ற ஆற்றல்,
இறைவா, நீ எல்லையற்ற ஆற்றல், எனக்கு ஆற்றலை கொடு.
எனக்கு ஆற்றலை கொடு. நீ எல்லையற்ற வீரியம்,
நீ எல்லையற்ற வீரியம்,
எனக்கு வீரியத்தை கொடு.
எனக்கு வீரியத்தை கொடு.
நீ எல்லையற்ற வலிமை,
நீ எல்லையற்ற வலிமை, எனக்கு வலிமையை கொடு.
எனக்கு வலிமையை கொடு. நீ எல்லையற்ற ஊக்கம்,
எல்லையற்ற ஊக்கம்,
எனக்கு ஊக்கத்தை கொடு.
எனக்கு ஊக்கத்தை கொடு.
நீ எல்லையற்ற வீரம்,
எல்லையற்ற வீரம்,
எனக்கு வீரத்தை கொடு.
எனக்கு வீரத்தை கொடு.
நீ எல்லையற்ற உறுதி,
நீ எல்லையற்ற உறுதி,
எனக்கு உறுதியை கொடு.
எனக்கு உறுதியை கொடு.
சர்வே பவந்து சுகினஹ,
சர்வே பவந்து சுகினः.
சர்வே சந்து நிராமயா,
சர்வே சந்து நிராமயா.
சர்வே பத்ராணி பஷ்யந்து,
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
மா கஷ்சித் துக்க பாக் பவேத்.
மா கஷ்சித்
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
எவ்வுயிரும் இன்புற்று இருக்கட்டும்.
எவ்வுயிரும் இன்புற்று இருக்கட்டும்.
எவ்வுயிர்க்கும் அமைதி நிலவட்டும்.
எவ்வுயிரும்
எத்திசை உயிர்களும் இவற்றை பெறட்டும். இந்த பிரபஞ்சத்தை படைத்த கடவுளின் பெருமையை தியானிக்கிறேன்.
இந்த பிரபஞ்சத்தை படைத்த
அவர் என் சிந்தையை ஒளிரச் செய்யட்டும்.
அவர் என் சிந்தையை ஒளிரச் செய்யட்டும்.